அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது mooligai vasiya mai சேனலை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் தமிழர் திருநாளாம் தை திருநாள் என்று அழைக்கப்படக்கூடிய இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நமது அன்பர்கள் அனைவருடைய வீட்டிலும் இந்த தை திருநாளில் பொங்கக்கூடிய பொங்கல் போல மகிழ்ச்சியும் அன்பும் செல்வ வளமும் எப்பொழுதும் பொங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய பிரார்த்தனையை உங்களுக்காக இறைவனிடத்தில் வைக்கின்றோம். எமது காணொளியை காணக்கூடிய அன்பர்கள் மட்டுமல்லாமல் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மட்டுமல்லாமல் இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைவருடைய குடும்பங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி மட்டுமே பொங்க வேண்டும், செல்வ வளம் பெருக வேண்டும், பொங்கல் போன்ற இனிப்பான வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்கின்ற இந்த ஆசையையே இறைவனிடத்தில் பிரார்த்தனையாக வைத்து அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தைப்பொங்கல் திருநாள் நல் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பொங்கல் திருநாளானது அனைவருக்கும் உண்டான, அனைவரும் கொண்டாடப்பட வேண்டிய நமது பண்டிகை என்கின்ற காரணத்தினால் நாங்களும் நான்கு நாட்கள் பூஜைகளில் கலந்து கொள்ள வேண்டியிருப்பதனால் அன்பர்களையும் தொந்தரவு செய்யக்கூடாது என்கின்ற நோக்கத்தில் தினசரி ஒரு காணொளி என்கின்ற அளவில் மட்டுமே இனிவரும் நாட்களில் பதிவேற்றம் செய்வோம். இந்த ஒரு காணொளி வரக்கூடியது பொங்கல் திருநாள் முடியும் வரை மட்டுமே. மற்ற நாட்களில் வழக்கம் போல் நமது காணொளிகள் வந்து கொண்டிருக்கும். அன்பர்கள் இதுவரை கொடுத்து வந்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்கக்கூடிய கொடுக்கப் போகின்ற ஆதரவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பொங்கல் வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.